அக்கா
ம் சொல்லுமா.
தச்சிக்கிட்டு இருக்கீங்களா?
என்ன பண்ணுற மாதிரி உனக்கு தெரியுது?
தைக்கிற மாதிரி தான் தெரியுது.
தெரியுதா?
ம்
சரி, அப்புறம் என்ன சொல்லு?
சரி, நம்ம வீடியோவை பார்த்தீங்களா? சேரீ பவுச்சு வீடியோவை?
ஆமாம், அன்னைக்கு போட்டுவிட்டோம்ல. ம்.
ஆ, அதில் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க பார்த்தீங்களா?
இல்லையே, கவனிக்கலையே.
ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து பெருமாள்பட்டியிலங்கிற ஊர்லேருந்து நமக்கு வந்து ஒரு பத்து பவுச்சு ஆர்டர் கேட்டிருக்காங்க, சேரீ பவுச்சு.
ஆ. ஏ, போன தடவை அந்த ஊருக்கே தாண்டி இப்போ அனுப்பணும். மூணு ஊருக்கு அனுப்பணும்.
அது ம் அது வேறு யாருக்கும், இது பெருமாள்பட்டி, ஸ்ரீவில்லிபுத்தூர்லேயே அது பெருமாள்பட்டி. ஆ.
அப்புறம் அது என்னமோ புதுக்கோட்டை அங்கிருந்து ஒரு பொண்ணுக்கு அனுப்பணும்ல.
ம் ஆமாம்.
அந்த பொண்ணு நமக்கு இது பார்சல் வந்தோடனே நமக்கு மெசேஜ் போட்டு போயிட்டு மெசேஜ் போட்டிருக்குது பாரு.
ஆ. ஓ, அவங்களுக்கு போயிடுச்சா? ஓ, சரி சரி சரி.
Nice product, very good quality.
ஓ, பரவாயில்ல, வெரி குட், சந்தோஷம் இதுதானே.
தைச்சவங்களுக்கு சந்தோஷம் இதுதான்.
சரி சரி.
பரவாயில்ல. எத்தனை பீஸ் கேட்டிருக்கிறாங்க?
இப்போதைக்கு சாம்பிளுக்கு பத்து தான் கேட்டிருக்காங்க.
Okay
அப்புறம் அவங்க பார்த்துட்டு அவங்க வந்து கடை வச்சுருக்காங்க போல், கடைக்கு வந்து சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணியிருக்காங்க.
okay okay okay
மொதல் வந்து நம்ம இப்படி கொடு இதை கேட் இதை கொடுத்தக்கப்புறம் அடுத்து அவங்க அதுக்கப்புறம் பல்க் ஆர்டர் கொடுப்பாங்கன்னு சொன்ன மாதிரி இருந்தது. சொல்லி ம் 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 ஓகே, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பண்ணிக்கலாம். சரியா? அவங்களுக்கு பதில் போட்டுரு. ரெண்டு நாளையில கொடுத்துறோன்னு சொல்லிடு.
இதே மாதிரி உங்களுக்கும் உங்கள் வீட்டு விசேஷங்களுக்கும் உங்கள் கடைகளுக்கு பேக்கு தேவைன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருவோம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.